எப்படா சித்ராபௌர்ணமி வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு ஒரு நாள் இருக்கு. ஆனால் நாளைக்கு ஒரு நாள்ன்றது எங்களுக்கு ஒரு வருஷம் மாதிரி தெரியுது. எப்பயுமே நம்ம நாகபுரம்னாலே அன்னதானம் தான். ஓம் சக்தி நாகசக்தி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. எல்லா மக்களுக்கும் வணக்கம். இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நாகபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் வெங்கடாஜலபுரத்தில் வந்து நீங்கள் வ வந்தீங்கன்னா அங்கே இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நம்ம கோவிலுக்கு வந்துடலாம்.
ஒரு
அவ்வளவு இதாக இருக்கும். வந்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே எப்பயுமே வந்து வாராகி லக்ஷ்மி அம்மன் நாங்கள் உள்ளே வச்சுருக்கோம். அது போக இப்போ வந்து அடுத்தடுத்த ரூபத்தில் வந்து அம்மா வந்து தோன்றிருக்காங்க. எப்படின்னா இப்போ அஷ்டவாராகின்னு சொல்லிட்டு அம்மா வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணுற போகிறாங்க. இதனால நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நேற்றே மாலை போட்டு அம்மா அம்மாவுக்கு உத்தரவு கொடுத்ததுமே நாங்கள் எல்லாருமே வந்து வெளியூர்லேருந்து எல்லாருமே வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. இதுக்காகவேவும் நாங்கள் எல்லாரும் மாலை போட்டு விரதம் இருந்து அம்மாவுக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பாலபிஷேகம். இதெல்லாம் வந்து எந்த கோவிலில் போனாலும் நம்மளை வந்து ஒரு தூரமாக தான் நிற்க வைப்பாங்க ஒழிஞ்சு பக்கத்தில் கூட போய் சாமியை பார்க்க முடியாது. போ போ போன்னுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அம்மா வந்து தொட்டு நாங்கள் வணங்கி அம்மாவுக்கு பாலபிஷேகம் பண்ண போகிறோம். அந்த குடுப்பனை வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் எல்லாருமே வந்து அம்மாவோட அருளை பெற்றுட்டு போங்க அப்படின்றதான் என்னோட வேண்டுகோள். பார்த்தீங்கன்னா நாங்கள் மாலை போட்டவங்க, ஐயோ மாலை போட்டவங்க தான் வரணுமா அப்படின்லாம் இல்லை. நாங்கள் மாலை போட்டு உங்களுக்காகவும் நாங்கள் சேர்ந்து விரதம் இருக்கிறோம். எல்லாரும் வந்து பால் கொண்டு வந்து அம்மாவுக்கு மல்லிகைப்பூவால் அலங்காரம் பண்ணி அம்மா வந்து அழகு பார்க்கணும் அப்படின்றது தான் இங்கே நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு பால் கொண்டு வந்து அம்மாவுக்கு மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ எல்லாம் அம்மாவுக்கு கொண்டு வந்து நீங்கள் படைச்சி அம்மாவுக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணி, அதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்குல அந்த இதை பா அந்த சங்கு ரூபத்தை பார்க்குறதுக்காகவே வந்து அம்மாவுக்காகவே அந்த சங்கு வந்து படைச்ச மணிக்கு ஒரு விஷயமா இருக்கும். அந்த இதில் வந்து அம்மாவுக்கு பால் அபிஷேகம் பண்ண போகிறோம். இதெல்லாம் நினைக்கும் போது வந்து எப்படா சித்ராபௌர்ணமி வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு ஒரு நாள் இருக்கு. ஆனால் நாளைக்கு ஒரு நாள்ன்றது எங்களுக்கு ஒரு வருஷம் மாதிரி தெரியுது. எப்படா வரும் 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 அப்படின்னு சொல்லி நாங்கள் அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறோம். உங்களுக்காக சேர்ந்து நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக எல்லாரும் வரணும், வந்து அம்மாவோட அருளை பெற்று எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட வேண்டுகோள். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை காலையில் வெள்ளன ஆறு மணிக்கெலாம் வந்துடுங்க. அம்மா ஏழு மணிக்கு வந்து கரெக்டாக பிரதிஷ்டம் பண்ணிடுவாங்க. லேட்டாக வந்து எதுவும் இல்லை. வேகமாக வந்துட்டிங்கன்னா பார்த்துட்டு இங்கே எப்பயுமே நம்ம நாகபுரம்னாலே அன்னதானம் தான். அதனால் அது அம்மாவோட பிரசாதம் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக அம்மாவோட அருளை பெற்று எல்லாரும் போகலான்றது தான் என்னோட விருப்பம். கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, நல்லதே நடக்கும்.
ஓம் சக்தி நாகசக்தி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ இங்கே ப நாகபுரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அம்மா வந்து வாராகி சிலை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. என்னைக்குண்டா சித்ரா பௌர்ணமி அன்று திங்கக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு அம்மா வந்து சிலையை பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி நமக்காக வேண்டிய வாராகி அம்மா அடுத்தடுத்து விஸ்வரூபம் எடுத்து நமக்கு இங்கே நாகபுரத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் எல்லா மக்களும் வந்து கலந்து அம்மாவோட அருளை பெற்றுக்கங்க. பார்த்தீங்கன்னாக்கா அம்மா கல் மண்டபம் வாராகிக்காக வேண்டி உண்டு பண்ணியிருக்காங்க. இது வந்து அம்மா வந்து வாராகி ஐம்பொன் சிலை வாங்கி அம்மா வந்து அஷ்ட லட்சுமி வாராகியை அம்மா அங்கே வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க காலையில் ஏழு மணிக்கு. எல்லா மக்களும் காலையில் ஏழு மணிக்கெலாம் வந்து கலந்துக்கங்க. யாகம் இருக்குது, எல்லாமே எல்லா விசேஷங்களுமே திங்கக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு அதிகாலையில் வந்து கலந்துக்கங்க எல்லா மக்களுமே. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அம்மா வந்து அன்னைக்கு திங்கக்கிழமை வந்து சிலை பிரதிஷ்டை பண்ணதுனால பக்தர்கள் வந்து எல்லாருமே நாங்கள் எல்லாருமே மாலை போட்டிருக்கோம். மாலை போட்டிருக்க பக்தர்கள் எல்லாருமே வந்து அம்மாவுக்கு வந்து பால் அவசியம் பண்ணுறோம். நம்ம கையாலேயும் பாலை கொண்டு வந்து அம்மாவுக்கு வந்து தொட்டு அவசியம் பண்ணுறோம். எந்த கோயிலையுமே வந்து சிலையில வந்து கருவறையில் இருக்கிறதோ எதையோ தொட விட மாட்டாங்க. இங்கே நம்ம நாகபுரத்தில் மட்டும் வர்ற மக்கள் எல்லாருமே க நம்ம கையாலே வந்து அம்மாவுக்கு பால் அவசியம் பண்ணிக்கலாம்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. அதனாலேயே அம்மா வந்து நமக்கு எல்லா வரமும் தருவாங்கன்ட்டு எல்லாரும் வேண்டிக்கிட்டு எல்லா மக்களும் வந்து அம்மாவுக்கு வந்து பால் அவசியம் பண்ண வாங்க. எல்லாரும் நல்லா வேண்டிக்கங்க. அம்மா வந்து வாராகி அம்மா அடுத்தடுத்து நமக்காக வேண்டி என்னென்ன உருவத்திலேயே வந்து இங்கே வந்து உட்கார காட்சி காட்சி கொடுத்துருக்காங்க. உட்காந்து மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா பேரும் வந்து இங்கே வந்து வேண்டிக்கங்க. எல்லாரும் நல்லா நடக்கட்டும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம்.